வணக்கம் நண்பர்களே. இந்த நன்னாளில், இந்த பொன்னாளில் எல்லோரும் நன்றாக வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். எல்லோரும் ஆரோக்கியமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எதிர்கால இளைஞர்களே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ராகு. ராகுவின் பாவகாரகங்கள். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு புத்திநாதனாக அமைந்தால், அதே போன்று 12 பாவங்களுக்கும் புத்திநாதனாக அமையக்கூடிய ராகு எந்தெந்த பாவங்களுக்கு, 12 பாவங்களில் எந்தெந்த பாவங்களுக்கு புத்திநாதன் அமைந்தால் அவருடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும், சிந்தனை செயல்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இப்போது நீங்கள் உங்கள் லக்னத்திற்கு ஒன்றாம் வீடான லக்னத்தில் ராகு புத்திநாதன் அமைந்தால் எதிலும் பிரம்மாண்ட சிந்தனை, எண்ணம், செயல், உடல் உறுப்புக்கள் அதீத வளர்ச்சி, சுவாச சம்பந்தப்பட்ட உபாதைகள், மது மாது போன்ற வஸ்துகளின் நாட்டம் அதிகமாக உணவருந்துதல், இது போன்ற குணங்கள் அமையும் நண்பர்களே. இரண்டாம் பாவத்திற்கு லக்ன புத்திநாதனாக ராகு அமைந்தால் மேதாவித்தனமான அமைதியாக பேசுதல், அந்நியர்களின் பணம் கையிருப்பு, வெளிநாட்டு பணங்கள், வெளிநாட்டு உதவி பணம், அந்நியர்களை வழிநடத்துவோர், இது இரண்டாம் பாவத்திற்கு அமையும் நண்பர்களே. மூன்றாம் பாவ புத்திநாதனாக ராகு அமைந்தால் தூதரகங்களில் எழுத்தர், தூதர்கள், மத்தியஸ்தம் செய்வோர், வெளிநாட்டு ஒப்பந்தம், வெளிநாட்டு தகவல் தொடர்புகள், வெளிநாட்டு வஸ்துக்கள், வெளிநாட்டு குறிப்புகள், இது போன்ற தொடர்புகள் அமையும் நண்பர்கள். நான்காம் பாவத்திற்கு ராகு பாவ புத்திநாதனாக அமையும் போது வெளிநாட்டு கல்வி, அரசு வாகனம், அரசுக்கு சொந்தமான அரண்மனைகள், அரசு ஊழியர்கள், கையிருப்பு, சிலைச்சாலைகள், கல்லறைகள், போதை வஸ்துக்கள் உற்பத்தி செய்தல், கலப்பட பொருள் தயாரித்தல், போலி பொருட்கள் தயாரித்தல், இது போன்று உங்களுக்கு இந்த ராகு நான்காம் பாவ புத்திநாதனாக அமையும் போது அமையும் நண்பர்களே.
இதே ராகு உங்களுக்கு லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ புத்திநாதனாக இருந்தால் அந்நியர்கள் உடன் காதல் மற்றும் காம உறவு, வெளிநாடுகளில் விபச்சாரம் செய்தல், நிர்வாண ஆட்டம், சூதாட்டம், மது அருந்தும் இடம், திறந்த வெளியில் உணர்ச்சி வசப்படுதல், நீச்சல் வீரர், ஓட்டப்பந்தயம், இது போன்ற ஐந்தாம் பாவ காரகங்கள் அமையும் நண்பர்களே. அடுத்து ஆறாம் பாவத்திற்கு பாவ புத்திநாதனாக ராகு அமைந்தால் சுவாச சம்பந்தமான கோளாறுகள், அதிகமான போஜன பிரியர், போதை மருந்துகள் தயாரிக்கும் இடத்தில் வேலை, போதை தரும் உணவுப் பொருள், பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலம், மது, கஞ்சா, அபின், பிரவுன் சுகர், ஆபரேஷன் தியேட்டரில் மயக்க மருந்து தயாரித்தல், சுவாச கருவி தயாரிப்பவர், இது போன்ற வேலைகளில் உங்களுக்கு அமர்த்துவார் நண்பர்களே. அடுத்து உங்கள் லக்னத்திற்கு ஏழாம் பாவ புத்திநாதனாக ராகு அமைந்தால் அந்நிய மனைவி மற்றும் எதிர்ப்பாளர், பார்ட்னர், அதீத காம களியாட்டம், கூட்டு போக செயல், ஓரின சேர்க்கை, அலிகள், சபலத்தன்மை, அதிகம் பெண் பித்தர்கள், தொடர்ச்சியான போகம், இது மூன்றும் அமையும் நண்பர்களே. எட்டாம் பாவத்திற்கு சிறை தண்டனை, சித்திரவதையான போக இச்சை, மது மாது போதை வஸ்துக்களில் மூழ்கிவிடுதல், வெளிநாட்டில் தண்டனை பெறுதல், ஜப்தி செய்தல், வெளிநாட்டு குற்றச்சாட்டு, இரத்த குழாயில் பாதிப்பு, கார்பன் டை ஆக்சைடு கோளாறுகள், புரதச்சத்து பிரச்சனை, இதுபோன்று எட்டாம் பாவ புத்தினாக அமைந்தால் ராகு உங்களுக்கு இது போன்ற சூழ்நிலைகளை அமைக்கும் நண்பர்களே. ஒன்பதாம் பாவ புத்திநாதனாக ராகு அமைந்தால் மது, மாது, போதை வஸ்துக்கள் சம்பந்தமான ஆராய்ச்சியாளர்கள், உடல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள், ஓரின சேர்க்கை, உறுப்புகளை மாற்றம் செய்தல், செயற்கை உறுப்பு தயாரித்தல், மத ஆய்வு மையங்கள், வெளிநாட்டு கலாச்சார மையங்கள், வெளிநாட்டு தானிய கிடங்குகள், அந்நிய மொழி கற்பித்தல், இது போன்று ஒன்பதாம் பாவத்திற்கு ராகு புத்தினாக அமையும் போது உங்களுக்கு அதில் ஈடுபாடு இருக்கும் நண்பர்களே. அதே ராகு 10ஆம் பாவத்திற்கு புத்திநாதன் அமைந்தால் சிறைச்சாலை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள், மொழிபெயர்ப்பாளர்கள், அந்நிய நாட்டு பண வரவு செலவு மையங்கள், வங்கிகள், தாதாக்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மையங்கள், வார்டன், பன்னாட்டு சந்தைகள், மேஜிக் மேன், பூட்ஸ் தயாரிப்பவர், கணிப்பொறியை திருட்டுத்தனமாக உபயோகித்தல், இது போன்ற 10ஆம் பாவ செயல்கள் உங்களுக்கு தொழிலாகவும் பதவி உயர்வும் கிடைக்கும் நண்பர்களே. அதே 11ஆம் பாவத்திற்கு ராகு புத்திநாதன் அமைந்தால் அந்நிய நாட்டு நண்பர்கள், மருமகன், மருமகள், கலப்பு உறவுகள், மற்றவர்களின் போகத்தை பார்த்து ரசித்தல், சுயநலத்திற்கு பொது நலம் பேசுதல், கொடூரமான சந்தோஷம், இது போன்ற 11ஆம் பாவ புத்திநாதன் அமைந்தால் உங்களுக்கு சிந்தனை செயல்திறன்கள் அமையும். அதே ராகு 12ஆம் பாவத்திற்கு புத்திநாதனாக அமைந்தால் சிறைச்சாலைகள், ரகசிய உளவு சாஃப்ட்வேர், அணு உலை கருமருந்து தயாரித்தல், ஆப்ரேஷன் தியேட்டரில் வேலை, இது போன்ற வேலைகள் அமையும் நண்பர்களே. இப்படி ராகு 12 பாவத்திற்கு புத்திநாதனாக அமையும் போது அவர்களின் ராகு தன்னுடைய காரகங்களின் வாயிலாக உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்யும். இப்பொழுது நீங்கள் பார்த்த இத்தனை விஷயங்களையும் இந்த ராகுவின் காரகங்கள், அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவோ அதற்கு தக்கபடி தன்னை மாற்றிக்கொள்வார் ராகு. இது போன்றுதான் எந்த கிரகமும் 12 பாவங்களுக்கு எந்த பாவங்களில் அமைகிறதோ அந்த பாவம், அந்த பாவ புத்திநாதனின் நட்சத்திரம், அந்த பாவ புத்திநாதனின் நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவாக அமைகிறதோ அதை பொறுத்து எல்லாம் தன்னுடைய கிரகங்கள் குணங்களை மாற்றிக்கொள்ளும். அதை உங்கள் ஜாதகத்தில் பார்த்து நாம் முடிவு செய்ய வேண்டும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.